வாங்க, பீக்கங்காய் தோலை வச்சு துவையல் பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள்: பீக்கங்காய் தோல், காஞ்ச மிளகா, புளி, கருப்பு உளுந்து, தேங்காய், பூண்டு, கடலப்பருப்பு, சின்ன வெங்காயம், எண்ணெய், உப்பு. வானல் காஞ்சிருது, எண்ணெயை ஊற்றிக்கலாம். காஞ்ச மிளகா போட்டாச்சு. லைட்டாக அப்படியே ஒரு பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். பூண்டு, சின்ன வெங்காயம் நல்லா வதக்கணுங்க. வதக்கிறதுல தான் துவையல் வந்து கெட்டு போகாமல் இருக்கும். அடுப்பில் செய்கிறோங்க. அடுப்பில் செஞ்சு வதங்கிடுச்சு, எடுத்துக்கலாம். பாருங்க, எண்ணெயோடைய சத்தமே அடங்கி போச்சு. கடலப்பருப்பு போட்டுக்கலாம். உளுந்து, கருப்பு உளுந்து, கருப்பு உளுந்து நான் போட்டிருக்கேன். கருப்பு உளுந்து இல்லைன்னா வெள்ளை உளுந்து சேர்த்துக்கலாம், ஆப்ஷன் தாங்க இது. கடலப்பருப்பு உளுந்து வறுத்து எடுத்தாச்சு. பீக்கங்காய் தோலை போட்டுக்கலாம். நல்லா வதக்கணும். இது பீக்கங்காய் வாங்கி அந்த நாலு பக்கம் வர அந்த முத்தலாக வரும் பாருங்கள், அதை சீவி போட்டுட்டு மீதி உள்ளதை சீவி நல்லா கழுவிட்டு இதை நல்லா வதக்கி துவையல் அரைச்சி நம்ம சாதத்துக்கு தொட்டுக்கலாம். சப்பாத்திக்கு, இட்லி தோசைக்கு எல்லாத்துக்குமே இதை சாப்பிட்லாம். நம்ம வெளியில் போகிறோன்னா ஒரு சாதம் கிளறி இதை துவையல் நல்லா வதக்கி அரைச்சி அரைச்சதுக்கப்புறம் நல்லா வதக்கி இதை எடுத்துகிட்டு போனோம்னா நல்லா சாப்பிட்றதுக்கு வாய்க்கு நல்லாயிருக்கும். வதங்கிடுச்சு. புளி சேர்த்துக்கலாம், தேங்காய் சேர்த்துக்கலாம்.
நல்லா வதங்கிடுச்சு. வதங்கிடுச்சு. கொஞ்ச நேரம் ஆற வச்சு அரைச்சிக்கின்னு வந்துடலாம். உப்பு போட்டு அரைச்சிக்கின்னு வந்துடலாம். துவையல் அரைச்சின்னு வந்தாச்சு. வானல் காஞ்சிடுது, எண்ணெய் ஊற்றியாச்சு. ஒரு தாளிப்பு போட்டுக்கலாம். உளுத்தம்பருப்பு, கடுகு போட்டாச்சு, உளுத்தம்பருப்பு போட்டாச்சு, கொஞ்சமாக கருவேப்பிலை. இதை தாளித்து துவையலில் எடுத்தும் கொட்டிக்கலாம். கொஞ்சம் வதக்கி வச்சோம்னா கெட்டு போகாமல் இருக்கும். கருவேப்பிலை போட்டாச்சு. துவையலை சேர்த்துக்கலாம். நம்ம எங்கேயாச்சும் வெளியில் போகிறோம் அப்படின்னா ஒரு சாதத்தை கலரி எடுத்துக்கின்னு இது மாதிரி ஏதாவது ஒரு துவையலை செஞ்சு எடுத்துக்கிட்டு அழகாக போனோம்னா நல்லா சாப்பிட்லாங்க. பிரண்டை துவையல், இது மாதிரி துவையல்லாம் உடம்புக்கு ரொம்ப நல்லது. நல்லா வதங்கிடுச்சு, கலர் மாறிடுது. அவ்வளோதாங்க, துவையல் பீக்கங்காய் துவையல் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க, பீக்கங்காய் துவையல் ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.